கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக ஹலலோயா இயேசுவே உமை துதிக்கிறோம் அப்பா இயேசுவே நீ நல்லவர் நல்லவரப்பா ஸ்தோத்திரம் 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 உயர்ந்தவரே ஸ்தோத்திரம் உன்னதமானவரே ஸ்தோத்திரம் கிருபை உள்ளவரே ஸ்தோத்திரம் ரத்தத்தால் எங்களை கழுவி எங்களை பரிசுத்தப்படுத்தும் உம்மாலாகாத காரியம் ஒன்றுமில்லை உம்மாலாகாத காரியம் ஒன்றும் காரையம் ஒன்றும் இல்லை எல்லாமே உம்மாலாகும் அல்லேனு எல்லாமே இல்லாமே உம்மாலாகும் ஆகும் நீரே எனக்காக யாவையும் யாவும்டி பவ நீரேரே அப்பா உமக்கு ஸ்தோத்ரம் அன்பே உமக்கு ஸ்தோத்ரம் அப்பா உமக்கு ஸ்தோத்ரம்

இந்த முதலாவது நாம் பார்க்கிறோம் மோசே மீதியான் தேசத்து ஆசாரியனாயிருந்த தன் மாமனாகிய எத்திரோவின் ஆடுகளை மேய்த்து வந்தான் அவன் ஆடுகளை வனாந்திரத்தின் பின்புறத்திலே ஓட்டி தேவ பர்வதமாகிய பர்வதே மட்டும் வந்தான் மவுண்ட் இஸ் ஹோரே பார்ட் ஆஃப் த ரீஜன் ஆஃப் சைனாய் இட்ஸ் ஆல்சோ கால் மவுண்ட் சைனாய் நாற்பது வயது பொழுது அவன் பார்வனுடைய அரண்மனையிலே அவன் இருந்தான் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம் அப்போ சிலர் ஏழாவது அதிகாரத்திலே நம்ம வாசிக்கிறோம் மோசையை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது இருபத்தி மூன்றாவது வசன் அப்போ சிலர் ஏழு இருபத்தி ரெண்டிலிருந்து வாசிக்கிறேன் மோசே எகிப்தியருடைய சகல சாஸ்திரங்களிலும் கற்பிக்கப்பட்டு வாக்கிலும் செய்கையிலும் வல்லவனானான் அவனுக்கு நாற்பது வயதான போது இசர்வேல் புத்திரராகிய தன்னுடைய சகோதரரைக் கண்டு சந்திக்கும்படி அவனுடைய இருதயத்தில் எண்ணம் உண்டாயிற்று அப்பொழுது அவர்களில் ஒருவன் அநியாயமாய் நடத்தப்படுகிறதை அவன் கண்டு அவனுக்கு துணை நின்று எகிப்தியனை வெட்டி துன்பப்பட்டவனுக்கு நியாயம் செய்தான் and to 25 and moses was learned in all the wisdom of the egyptians and was mighty in words and in deeds and when he was full 40 years old it came into his heart to visit his brethren the children of israel and seeing one of them suffering wrong he defended them and and them that that was oppressed and smote the Egyptian. For he supposed, his his brethren would would have understood understood how that God, by his hand, would deliver them, but they understood not. ஏழாவது அதிகாரத்தில் பார்க்கும்போது செய்கையிலும் வல்லவனாக இருந்தார் என்று சொல்லி பார்க்கிறோம் சகல சாஸ்திரங்களிலும் கற்பிக்கப்பட்டிருந்தார் என்று சொல்லி பார்க்கிறோம் அவர் வல்லவராக இருந்தார் ஹி வாஸ் எஜுகேட்டட் ஆனால் இவ்வளவு தகுதிகள் இருந்தும் அவர் நினைத்தபடியாக ஒரு தலைவனாக அவராலே அந்த நேரத்தில் வர முடியவில்லை காட் ஹேஸ் டு மோல் ஹிம் அவரை தேவன் பண்படுத்துவதற்கு இன்னும் எக்ஸ்ட்ராவாக நாற்பது வருடங்கள் தேவன் எடுத்துக்கொண்டார் என்று சொல்லி பார்க்கிறோம் அவன் ஆடுகளை வனாந்திரத்தின் பின்புறத்திலே ஓட்டி தேவ பர்வதம் ஓரே மட்டும் வந்தான் செய்கையிலும் மல்லவனாக சகல சாஸ்திரங்கள் கற்பிக்கப்பட்டு ஹி வாஸ் அன் எஜுகேட்டட் பர்சன் பட் ஸ்டில் காட் ஹாஸ் டு இம் டு த வில்டன்ஸ் வனாந்திரத்திலே தன்னுடைய மாமனாருடைய ஆடுகளை எத் எத்ரோவின் ஆடுகளை அவன் மேய்த்து கொண்டிருந்தான் என்று சொல்லி பார்க்கிறோம் இந்த நா அடுத்த நாற்பது வருடம் டில் ஹி பிகேம் எயிட்டி இயர்ஸ் ஹி வாஸ் இன் த வில்டன்ஸ் அடுத்த நாற்பது வருடங்களும் அவன் இந்த வனாந்திரத்திலே இருந்தான் என்று சொல்லி பார்க்கிறோம் சங்கீதம் தொண்ணூறு பத்திலே மோசு இப்படியாக எழுதுகிறார் எங்கள் ஆயுசு நாட்கள் எழுபது வருஷம் பலத்தின் மிகுதியால் எண்பது வருஷமாய் இருந்தாலும் அதன் மேன்மையானது வருத்தமும் சஞ்சலமுமே அது சீக்கிரமாய் கடந்து போகிறது நாங்களும் பறந்து போகிறோம் ஸோ ஆல்மோஸ்ட் அவருடைய கணக்கின்படி ஒரு மனுஷனுடைய ஆயுசு நாட்கள் எழுபது வருஷம் பலத்தின் மிகுதியால் எண்பது வருஷம் அதுக்கப்புறம் அவங்க வாழ்ந்தாலும் அதில் அவங்க பலவீனத்தோடு நோயோடு இப்படி தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி அவர் எழுதுகிறார் ஆண்டவரே எங்களுடைய நாட்களை எண்ணும் அறிவு எங்களுக்கு கொடுங்க என்றெல்லாம் அவர் கேட்கும் பொழுது ஆனால் தேவன் குறித்திருக்கிறதை நிறைவேற்றார் என்னால் நம்ம பாடினது போல எனக்கு குறித்திருக்கிறதை தேவன் நிறைவேற்றுவார் என்று யோபிலே நாம் பார்க்கறது போல எனக்கு குறித்ததை நிறைவேற்றுபவர் நீரே என்று பாடினோம் அப்படியாக மோசேக்கு சில காரியங்களை தேவன் குறித்திருந்தார் அவன் தலைவனாக இருக்க வேண்டும் இஸ்ரவேல் ஜனங்களை அடிமைத்தனத்திலிருந்து மீட்க வேண்டும் என்ற ஒரு சித்தம் அவனுடைய வாழ்க்கையில் இருந்தது அதற்கெல்லாம் ஒரு மூல காரணம் என்ன என்று சொல்லி பார்க்கும் பொழுது என் வேர்ஸ் த்ரீ அண்ட் வேர்ஸ் ஃபோர் சாப்டர் த்ரீ வேர்ஸ் ஃபோர் அவன் பார்க்கும்படி கிட்ட வருகிறதை கர்த்தர் கண்டார் இன்ஸ்பைட் ஆஃப் ஆல் ஹிஸ் வில்டனஸ் எக்ஸ்பீரியன்ஸ் ஹி ஜஸ்ட் வாண்டட் டு கம் நியர் அண்ட் சீ திராக்குலஸ் சிங் ஒரு அற்புத காட்சியை அவன் பார்க்கிறான் முச்செடி எரிகிறது ஆனால் அது வெந்து போகவில்லை கிட்ட வருகிறதை கருத்தர்கின் நடுவில் இருந்து தேவன் அவனை நோக்கி மோசே என்று கூப்பிட்டார் காட் கால் மோசஸ் இம்பார்டன் இம்பார்டன்ட் மோசஸ் இங்கே பார்க்குறோம் அவர் மோசு மூசே என்று சொல்லும்பொழுது இதோ அடியேன் வென் எவ் யூ ஹியர் காட்ஸ் வாய்ஸ் இட் இஸ் குட் ஃபார் யூ டு சே விட் ஐ எம் ஹியர் இங்கே ஏசாய பார்த்தீங்கன்னா இதோ அடியேன் சாம்வேல் பார்த்தீங்கன்னா என்னை கூப்பிட்டீங்களா இதோ இருக்கிற அப்படின்னு சொல்லுவாங்க அப்படியாக தேவனுடைய சத்தத்திற்கு நாம் செவி கொடுப்பது அவசியம் ஐந்தாவது வசனத்தில் பார்க்கிறோம் அப்பொழுது அவர் இங்கே கிட்டி சேராயாக உன் கால்களில் இருக்கிற பாதரட்சியை கழற்றி போடு நீ நிற்கிற இடம் பரிசுத்த பூமி என்றார் வேர் எவர் காட் இஸ் இஸ் இட் இஸ் அ ஹோலி பிளேஸ் இட் இஸ் அ ஹோலி கிரவுண்ட் நீ நிற்கிற இடம் பரிசுத்த பூமி பிகாஸ் காட் வாஸ் தேர் தட் கிரவுண்ட் வாஸ் ஹோலி யூ கேன் நாட் செப்பரேட் காட் ஃப்ரம் ஹோலினஸ் வென் அவர் காட் இஸ் ஆஸ்கிங் யூ டு டூ டாஸ்க் வாட் ஹீ எக்ஸ்பெக்ட்ஸ் ஃப்ரம் யூ யூ தட் ஹாவ் டு ஃபுல்ஃபில் அங்கே சொல்கிறார் ஆண்டவர் உன் கால்களில் இருக்கிற பாதரட்சியை கழற்றி டு ரிமூவ் தோஸ் திங்ஸ் விச் ஆர் டு பி ரிமூவ் டு பி யூஸ் ஃபார் த டாஸ்க் ஆண்டவர் நம் மூலமாக செய்ய வேண்டிய காரியங்களுக்கு சில காரியங்களை அகற்ற வேண்டும் என்று சொல்லும்பொழுது அதை நாம் அகற்றும் பொழுது தேவனுடைய அந்த அழைப்பை நாம் பெற்றுக்கொள்வோம் இங்கே பார்க்குறோம் நான் உன்னை அனுப்புவேன் என்று சொல்லி தேவன் சொல்லுகிறதே இந்த அதிகாரத்துல நாம பார்க்கிறோம் பாருங்க ஒன்பதாவது வசனம் இப்பொழுதும் பத்தாவது வசனம் நீ சிறுவையில் புத்திரராகி என் ஜனத்தை எகிப்திலிருந்து அழைத்து வரும்படி உன்னை பார்வோனத்திற்கு அனுப்புவேன் வா என்று சொல்லி தேவன் அவனை மோசையை அனுப்பினார் என்று சொல்லி பார்க்கிறோம் அவருடைய வேலையிலே அவருடைய சித்தத்தின்படி நாம் அவருக்கு ஒப்பு கொடுத்து நம்மளிடத்திலிருந்து அகற்ற வேண்டிய காரியங்களை அகற்றும் பொழுது தேவன் நம்மை அவருடைய வேலைக்கென்று பயன்படுத்துவார் செவிக்கலாம் ஸ்தோத்திரம் அப்பா உமை துதிக்கிறோம் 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 இந்த வருடத்தில் கருத்தாவே அந்த ஒரே நாங்கள் இன்னும் உண்மை அண்டிக் கொள்ள எங்களுக்கு இருபத்தி எங்கள் வாழ்க்கையில் அகற்ற வேண்டிய காரியங்களை நாங்கள் அகற்றிவிட்டு அந்த ஒரே உம்முடைய சித்தத்தை செய்ய உம்மிடத்திலிருந்து அந்த ஒரே கட்டளையை பெற்றுக்கொள்ள உதவி செய்யும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே ஆமேன் என் ஆத்மாவே கர்த்தரை சோத்திரி என் முழுவலுமே அவருடைய பரிசுத்த நாமத்தை இஷ்தோத்தரி என் ஆத்தமாவே கர்த்தரை சோத்திரி கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே குட் மார்னிங் ஹாவ் அ குட் டே கோட் ப்ளஸ் யூ